அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று எழுபத்தி இரண்டு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீபபூர்வ மந்திரமேறு பரதக்ஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள்

ஓம் ஸ்ரீ புஷராத்தீபூர்வமந்திரமேரு சுவாமி தீர்த்தங்கர தீங்க பரமஜனேவாய நமக ஓம் ஸ்ரீ புஷராத்தீபபூர்வமந்திரமேரு சுவாமி தீர்த்தங்கர தீர்ங்கர பரமஜனேவாய நமக

ஓம் கிரீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத் பூத பரமஜன தீங்கரமனே நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்த்பூர்வமந்திரமேரு ஸ்ரீ பிரபவ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ॐ क्रीं पुष्करार्थद्वीपूर्वमन्द्रमेरु भरदक्षेत्रे भुधकाल श्रीप्रभवस्वामितीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः